தம்பி, மோனிகாக்கு பிறந்த நாள், கேக்கு சாப்பிட போறோம், செம ஜாலி. ஹே ஹே.
ஐசக், அக்காவோட பர்த்டேக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் போய் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துரு.
என்னது, சமோசா வாங்கி தரியா? ம், வரேன். ஐசக்கு, அங்க பாத்தியா ஜேசிபி? வா, அந்த ஜேசிபி எடுத்துக்கிட்டு நம்ம போயிடலாம்.
ஐயோ வேணாண்ணா, அந்த ஜேசிபி பக்கத்துல யார் இருக்கிறா பாத்தீங்களா? ஜோம்பி இருக்கு. அண்ணா, அந்த ஜோம்பி மட்டும் நம்மள பார்த்தது, நம்மள புடிச்சு சாப்பிட்டுடும். வேணாம், நான் வரமாட்டேன்.
ஏய் தம்பி, என்னடா நீ இவ்ளோ பயந்தாங்கொல்லியா இருக்கிற? சி, நீ இங்கேயே இரு, நான் போய் அந்த ஜேசிபி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அண்ணா, வேணாண்ணா, அந்த ஜோம்பி ரொம்ப மோசமானது, போகாதே, சொன்னா கேளு.
தம்பி வா சீக்கிரம், அந்த ஜோம்பி எழுந்துக்குச்சு, அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அண்ணா, இப்ப இந்த ஜேசிபி எதுக்குண்ணா நம்ம திருடிட்டு வந்தோம்?
தம்பி, இந்த ஜேசிபியை நம்ம மோனிகாக்கு கிஃப்ட் பண்ணலாம்ப்பா, அவ பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஆமாண்ணா, ஜேசிபி பார்த்தோன்னா மோனிகா ரொம்ப சந்தோஷப்படுவா. சரி, நான் போய் மோனிகா கிட்ட சொல்றேன்.
சரி, நீ போய் மோனிகா கிட்ட சொல்லு, நான் அதுக்குள்ள ஜேசிபியை ஃபுல்லா கிஃப்ட் பேப்பர் போட்டு மூடி வைக்கிறேன், சரியா?
ஆ சரிண்ணா, நான் போய் மோனிகா கூட்டிட்டு வரேன். அம்மா, அக்கா, இங்க பாருங்க, நான் மோனிகாக்காக ஒரு பெரிய கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. இங்க பாத்தீங்களா, நான் உங்களுக்காக கொண்டு வந்த எவ்வளவு பெரிய கிஃப்ட்.
தம்பி, என்னது நீ கொண்டு வந்த கிஃப்டா? ஏய், இத நான் தானே கொண்டு வந்தேன்.
உங்க சண்டையை நிறுத்துங்க. முதல்ல நான் அந்த கிஃப்ட் என்னன்னு ஓபன் பண்ணி பார்க்கணும். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
சரி மோனிகா, சீக்கிரம் போய் தொற.
இவ்ளோ பெரிய ஜேசிபியா?
ஏ பிரபு, ஐசக், உண்மையை சொல்லுங்க, இவ்வளவு விலை கூடனே ஜேசிபி உங்களுக்கு எப்படி கிடைச்சது? என்ன வந்து வந்து சீக்கிரம் உண்மையை சொல்லு, இந்த ஜேசிபி நீ எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
ஜோம்பி!
மேடம், அந்த ஜேசிபி என்னுடையது. நான் தூங்கிட்டு இருக்கும் போது உங்க ரெண்டு பசங்களும் என் ஜேசிபி திருடிட்டாங்க.
ஐசக், உண்மையை சொல்லு, இந்த ஜோம்பி சொல்றது உண்மையா பொய்யா?
ஹேய், நான் கேட்டதுக்கு நான் கண்ணை உருட்டி காட்டுறேன், உண்மையா பொய்யா? சீக்கிரம் சொல்லு.
ஆமா ஆமா, அந்த ஜோம்பி சொல்றது உண்மைதாம்மா. நாங்க இந்த ஜேசிபிய அந்த ஜோம்பி கிட்ட இருந்து தாம்மா திருடிக்கிட்டு வந்தோம்.
உங்களை கிஃப்ட் வாங்கிட்டு வர சொன்னா ஜோம்பி கிட்ட இருந்து ஜேசிபி திருடிட்டு வரீங்களா? உங்களை என்ன செய்யறேன் பாரு. மோனிகா, அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் புடி.
தம்பி வா, சீக்கிரம் ஓடலாம்.
ஏய், ஓடாதீங்க, நில்லுங்க.
வேணாம் வேணாம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
மோனிகா புடி அவங்கள. திருடுவீங்களா?
மேடம், உங்க ரெண்டு பசங்களையும் என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு ஊசி போடுறேன். ஆ?